இதோடைய உச்சகட்டமாக பேச்சுவார்த்தையிலே கலந்துக்கிட்டு அவர்களையும் மிரட்டிட்டு வெளியில் வந்து பத்திரிகையாளர்களையும் நீ என்ன உனக்கு பதில் சொல்ல மாட்டேன் அப்படி சொல்லியே வாக்குறுதி கொடுக்கலையே காட்டு இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தா அதோடைய இது என்ன ஆயிடுச்சு? இன்னும் கேட்டால் இந்த போராட்டத்துக்கு ஒரு வெளிச்சம் கொடுத்ததே சேகர் பாபு தான் சொல்லுவார். அவங்க என்ன கேட்குறாங்க? வாரத்தில் ஒரு நாள் லீவு கொடுங்க. நூறு பேர் வேலை செய்கிற இடத்துல முப்பத்தி ரெண்டாக குறைச்சா அவங்களுடைய வேலை பளு என்ன ஆகும்?
சார், ஆனால் இஎஸ்ஐ பிஎஃப்லாம் இதுக்கு முன்னாடி தரல, இப்போ தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இஎஸ்ஐ பிஎஃப்னால என்ன பிரச்சனை, என்ன இது இருக்குது? நம்ம பணத்தை பிடிச்சி நமக்கே தரப்போகிறாங்க.
இல்லை, அது கூட இங்கே ஒப்பந்த தொழிலாளர்களாக இருக்கிறப்போ இல்லை இல்லை
ஆ ஏன் இல்லை? அது ஒரு மிக கேவலமான விஷயம்.
ம்
இவ்வளோ நாளாக இல்லாத கேவலமான விஷயம்.
சார், அவங்க வந்து அரசு தரப்புலேருந்து சொல்கிறாங்க சார், இது வந்து திமுக ஆட்சியில் மட்டும் நடக்கலை, அதிமுக ஆட்சியில் பத்து மண்டலங்களை கொடுத்தாங்க, இங்கே ரெண்டே ரெண்டு மண்டலம் தான் கொடுக்குறாங்க.
ம் அவன் பத்து குத்து குத்துனான், இடுப்பில் ரெண்டு குத்து, நெஞ்சில் ரெண்டு குத்து, முதுகில் ரெண்டு குத்து குத்துனான். நான் ரெண்டே ரெண்டு குத்து தானே குத்துறேன். எரியிற கோழியில் எந்த கோழி நல்ல கோழினா யார் என்ன பண்ணுவா? நாங்கள் தான் ரெண்டு பேருமே தப்புன்றோமே. சரி, அவன் தப்பு பண்ணான் தானே ஒன்றை கொண்டு வந்து உட்கார வச்சோம். அப்புறம் நீ அதே தப்பு பண்ணிட்டு அவன் தப்பு பண்ணான் அதை கேட்டியான்னு கேட்டால் என்ன நியாயம்? ஒன்றிணைவோம் வா அப்படின்றாங்க. ஓரணியில் தமிழ்நாடு உள்ளே போனால் பெரும்பாடாக இருக்குது. கட்சியில் இருக்கிறவங்களாம் கதறிக்கிட்டு இருக்கிறான். இவங்க வெளியில் உட்காந்துட்டு தாய் மாணவர், இன்னொரு பக்கம் என்னது கூடி சீக்கிரம் வள்ளலார், திருக்குறளார், இன்னும் என்னென்னவோ வரும் பேர். இவங்க வேலையே இந்த டெம்ப்ளேட் தான். எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்கள் உரிமையை நல்லா பேசுகிறீங்க, ஆளுங்கட்சியாக வந்தோன்னா மறந்துட்டீங்க. அதனால் நாங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா உங்களை எதிர்கட்சியாகவே வச்சுக்கிட்டா தான் நீங்கள் எங்களை பற்றி யோசிப்பீங்க அப்படின்னு இப்போ வந்து பயந்து போய் நேற்று ஏதோ ஒரு அறிவிப்பு.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் Muthalif அவர்கள். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், சென்னையில் வந்து ரிப்பன் பில்டிங் வாசலில் போராடிக்கிட்டு இருக்க அந்த தொழிலாளர்களை அப்புறப்படுத்த சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு, எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது அடிப்படை உரிமைகளுக்காக போராடிக்கிட்டு இருக்கிற மக்கள்
ம்
சாதாரணமாக இந்த விஷயத்தை திமுக கவர்மெண்ட்டு ரொம்ப எளிய முறையில் சரி பண்ணியிருக்கலாம்.
ம்
நேற்று கூட போயிட்டு இந்த கியூபாவை காப்போம் அப்படின்றப்போ அதை பற்றி யாராவது எழுதுனதுக்கு என்ன ஸ்டாலினை விட கம்யூனிசம் பேசக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறார்களா அப்படின்லாம் கேள்வி கேட்குறாங்க.
பேரே ஸ்டாலின்னு வச்சுருக்காங்க.
அதெல்லாம் வச்சுருக்காங்க. கம்யூனிசத்துடைய அடிப்படை என்ன? எல்லோருக்கும் எல்லாம் சமம், தொழிலாளர் உரிமை, அடிப்படை உரிமை, இந்த மாதிரி விஷயங்கள்.
ஆமாம். ம் ம்
நீங்கள் கியூபாவை காப்போம்னு பேசிக்கிட்டு இன்னொரு பக்கம் நீங்கள் துப்புரவு பணியாளர் கூட காக்க மாட்டேங்கிறீங்களே.
ம்
ஜெய் பீம் பார்த்துட்டு வந்து ஐயோ நைட்டு ஃபுல்லாக தூங்கலை அவ்வளோ ஒரு இதாக இருந்ததுன்னு ரிவ்யூ எழுதுனீங்க. அஜித்குமாருக்கு என்ன பண்ணீங்க?
ம்
ஒரு அறிக்கையாவது விட்டிங்களா? நீங்கள் போக முடியலன்னா அட்லீஸ்ட் டெபுட்டி சீஃப் மினிஸ்டரையாவது அனுப்பிச்சி வச்சிருக்கலாம்ல.
ம்
கவின் ஆணவ கொலைக்கு என்ன பண்ணீங்க?
அது ஆணவ கொலை தானே? ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் ஏன் கேட்குறோம்? குறைந்தபட்சம் எத்தனை ஆணவ கொலைனாவது பதிவாகும், இல்லாட்டி கொலை வழக்காக அது கடந்து போய்கிட்டே இருக்கும்.
ம்.
இந்த சமூகத்தில் எவ்வளோ கேவலமான விஷயன்றது. இந்த மாதிரி எந்த விஷயத்துலையும் நான் கவனம் செலுத்த மாட்டேன். எனக்கு என்னென்னு இருப்பேன், எனக்கு என்னென்னு இருப்பேன்னு உடைய உச்சக்கட்டம் என்ன தெரியுமா? அந்த துறை அமைச்சர் அந்த விஷயமா பேச்சுவார்த்தை நடத்தலை.
ம்.
ம் இவ்வளோ நாளாக ஜனங்களும் சரி பத்திரிகைகளும் சரி என்ன பண்ணியிருந்தாங்க, சரி இந்த அம்மாவுக்கு ஒன்றும் பேச தெரியாது, மேயரே தேர்ந்தெடுத்துட்டாங்க, அவங்களுக்கு பேச வராது, அதனால் சேகர் பாபு பேசுகிறாரு, சரி ரைட்டு அனுமதிச்சிருந்தாங்க.
ம்.
இதோடைய உச்சகட்டமாக பேச்சுவார்த்தையிலே கலந்துக்கிட்டு அவர்களையும் மிரட்டிட்டு வெளியில் வந்து பத்திரிகையாளர்களையும் நீ என்ன உனக்கு பதில் சொல்ல மாட்டேன் அப்படி சொல்லியே வாக்குறுதி கொடுக்கலையே காட்டு இந்த மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருந்தால் அதோடைய இது என்ன ஆயிடுச்சு? இன்னும் கேட்டால் இந்த போராட்டத்துக்கு ஒரு வெளிச்சம் கொடுத்ததே சேகர் பாபு தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் அது பண்ணதுக்கப்புறம் தான் அது பிரச்சனை பெருசாச்சு.
ம்.
அப்புறம் என்ன கேள்வி வந்துச்சு, யார் இவர், இவருக்கு அந்த துறைக்கு என்ன சம்பந்தன்ற கேள்வி வந்ததா இல்லையா?
ம்.
அப்போ இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியாதா? நாளைக்கு போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் நடக்குது, பெருசாக நடக்குது வச்சுக்கோங்க, இந்த சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு போய் பேச்சுவார்த்தை நடத்த சொல்லுவாரா? இது என்ன காமெடியாக இல்லை?
ம்.
ஆ சரி, அப்படியே மாசு போய் பேசிட்டார், என்ன அவங்க கோரிக்கைக்கு இவர் உறுதி கொடுக்க முடியும்? துறைன்னு எதுக்கு இருக்குது, துறை அமைச்சர்னு எதுக்கு இருக்காங்க? அப்போ இந்த மாதிரி காமெடி பண்ணுறது, அந்த தொழிலாளர்களை பற்றி கவலைப்படுறது. அவங்க என்ன கேட்குறாங்க? வாரத்தில் ஒரு நாள் லீவு கொடுங்க. நூறு பேர் வேலை செய்கிற இடத்துல முப்பத்தி ரெண்டு பேரை வேலைக்கு முப்பத்தி ரெண்டாக குறைச்சா அவங்களுடைய வேலை பளு என்ன ஆகும்? நம்ம ஒரு வீட்டை பெருக்கிறதுக்கே நமக்கு ரொம்ப சலிப்பாகவும் எரிச்சலாகவும் இருக்கும். இதையே வாழ்க்கையாக ஒரு எட்டு தெரு பத்து தெரு டெய்லி பெருக்கணுன்னா என்ன, எப்படி உடம்பு வலி, என்ன பிரச்சனை?
ம்.
அதில் வாரத்தில் ஒரு நாள் லீவுனா ஓரளவுக்கு மனசாந்தி இருக்கும், சரி பரவாயில்ல லீவு இருக்குதுப்பான்னு. அதுவும் கிடையாது, மகப்பேறு விடுப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. கழிவறை மற்ற விஷயங்கள் அடிப்படை உரிமையில் சரி ஏதோ கார்ப்பரேஷனு ஒப்பந்த ஊழியராக வச்சுருக்காங்க, என்றைக்காவது ஒரு நாள் கார்ப்பரேஷனில் ஆட்சி கீச்சி மாறினா அதை வேலைகளை கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கு மாற்றிட்டு அங்கே போய் வேலை செய், நீ எனக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா முதல் விஷயமா அவங்களுக்கு பயம் வரும். ரெண்டாவது விஷயம் சம்பளம் அதை விட கம்மி அப்படின்னா அந்த கோபம் வருமா வராதா?
சார், ஆனால் இஎஸ்ஐ பிஎஃப்லாம் இதுக்கு முன்னாடி தரல, இப்போ தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இஎஸ்ஐ பிஎஃப்னால என்ன பிரச்சனை, என்ன இது இருக்குது? நம்ம பணத்தை பிடிச்சி நமக்கே தரப்போகிறாங்க.
ம். இல்லை, அது கூட இங்கே ஒப்பந்த தொழிலாளர்களாக இருக்கிறப்போ இல்லை இல்லை.
ஆ ஏன் இல்லை? அது ஒரு மிக கேவலமான விஷயம். இவ்வளோ நாளாக இல்லாத கேவலமான விஷயம்.
ம்.
இஎஸ்ஐ பிஎஃப் இல்லாமல் நீ எப்படி ஒரு கார்ப்பரேஷனு ஒப்பந்த ஊழியர் நடத்துது? இவர்கள் வந்து கம்யூனிசம் பேசுகிறாங்க, நாங்கள் தான் கியூபாவை காப்போம். முதல்ல இங்கே இருக்கிறவங்களை பாதுகாக்கிற வழியை பாருங்கள், அப்புறம் கியூபாவுக்கு போகலாம். அப்போது இங்கே ஒரு கார்ப்பரேஷனு அது கீழே ஒப்பந்த தொழிலாளர் இது பண்ணுறேன்னா அவன்கிட்ட தான் பிடிச்சி நீ இ இது பிஎஃப் க கட்ட போகிற, இஎஸ்ஐக்கான இது கட்ட போகிற. அப்புறம் அது கூட நீ செய்யலை, இனிமேல் அதை அதை சாதாரண ஒரு உரிமையே கொடுக்குறேன்றத பெருமையாக பேசுகிறேன்னா எப்படி இருக்குது?
ம்.
நான் அவர் வந்து உன் கூட உட்காந்து சாப்பிட்லையா, டீ ஊற்றி குடிக்கலையா, நல்லா இருக்கியான்னு கேட்கலையா, இறக்கம் இல்லையா உனக்கு, உன் கூட உட்காந்து சாப்பிட்டாருன்ற மாதிரி தானே இருக்குது. எந்த அளவுக்கு இவர்கள் ஆயிட்டாங்க. அதாவது சாதாரண உரிமைகளை கொடுக்கறத கூட உங்களை நாங்கள் போராட அனுமதிக்கவில்லையா, கழிவறையை பயன்படுத்த அனுமதிக்கவில்லையா, இப்படி கேட்குறதெல்லாம் பெரிய உரிமை மாதிரி இன்றைக்கி ஊடகங்களும் அதானே தூக்கிட்டு வர்றீங்க.
ம். ம்.
என்னங்க சோறு சாப்பிட்டார்ல, என்ன அது பண்ணார், அதை போய் நீங்கள் அவங்கள போய் அப்படின்னா என்ன அவங்கள போய்? இதெல்லாம் அடிப்படை சாதாரண விஷயங்க. பதினெட்டாம் நூற்றாண்டு பத்தொம்போதாம் நூற்றாண்டுலேயே கிடைச்ச உரிமை இன்றைக்கி எல்லாத்தையும் இது பண்ணி கார்ப்பரேட் மயமாக்கிட்டு சங்கம் வைக்கிற உரிமை கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்போ வந்துட்டு நான் இஎஸ்ஐ கொடுக்குறேன், பிஎஃப் கொடுக்குறேன்னா என்ன கணக்கு இதெல்லாம்?
சார், அவங்க வந்து அரசு தரப்புலேருந்து சொல்கிறாங்க சார், இது வந்து திமுக ஆட்சியில் மட்டும் நடக்கலை, அதிமுக ஆட்சியில் பத்து மண்டலங்களை கொடுத்தாங்க, இங்கே ரெண்டே ரெண்டு மண்டலம் தான் கொடுக்குறாங்க.
ம் அவன் பத்து குத்து குத்துனான், இடுப்பில் ரெண்டு குத்து, நெஞ்சில் ரெண்டு குத்து, முதுகில் ரெண்டு குத்து குத்துனான்.
ம்.
நான் ரெண்டே ரெண்டு குத்து தானே குத்துறேன். அப்போ மொதல் ரெண்டு குத்து குத்துனது யார்? ஸ்டாலின். அவர் மேயராக இருக்கும்போது தான் ஓனிக்ஸ் வந்தது. மொதல் ரெண்டு குத்து யார் குத்துனா?
ம்.
ரெண்டு மண்டலத்துக்கு கொண்டு வந்தார். இதை பயன்படுத்தி அவர் பத்து குத்து குத்துனார். முதல்ல நீட்டு கொண்டு வந்தது யார்? காங்கிரஸு. அதை அப்படியே இன்னும் கொஞ்சம் செழுமைப்படுத்தி கோர்ட்டு மூலியமாக உறுதிப்படுத்தினது யார்? பாஜக. எரியிற கோழியில் எந்த கோழி நல்ல கோழினா யார் என்ன பண்ணுவா? நாங்கள் தான் ரெண்டு பேருமே தப்புன்றோமே.
ம்.
சரி, அவன் தப்பு பண்ணான் தானே ஒன்றை கொண்டு வந்து உட்கார வச்சோம்.
சரி.
அப்புறம் நீ அதை தப்பு பண்ணிட்டு அவன் தப்பு பண்ணான் அதை கேட்டியான்னு கேட்டால் என்ன நியாயம்?
ம்.
அப்போ நீ எதுக்கு கிளம்பு, எது நியாயம்?
ம்.
எதுக்கு உன்னை கொண்டு வராங்க? நீ எதை சொல்லி வர்ற? தப்பு தப்பு, ஐயோ பார் லாக்அப் கொலை, ஐயோயோ சாத்தான் உலம், ஐயோயோ காவல்துறை அடக்குமுறை, ஐயோயோ இது, ஐயோயோ விலைவாசி உயர்வு, இதெல்லாம் சொல்லிட்டு வர்றீங்க.
ம்.
அப்புறம் வந்தால் அப்புறம் நீங்களும் அதே வேலை செஞ்சுட்டு என்னங்க அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு கேட்டால் அவன் பண்ணலையா, அவன் ஆட்சியில் அதெல்லாம் பண்ணான் இல்லைன்னா அதுக்கு தானே உங்களை கொண்டு வந்தது.
ம்.
அதே மாதிரி இப்போ அவ்வளோ தனியார் மயமாக்குனாங்கன்னா அன்றைக்கி சில விஷயங்களில் வந்து ஒப்பந்த தொழிலாளர்கள், ஒப்பந்த ஊழியர்கள் இந்த இந்த எடுக்கிறது வந்து கார்ப்பரேஷன் கீழே இருப்பாங்க. இப்போ எடுக்கிறாங்கன்னா உங்களுடைய பணிக்கு ஓரளவு பாதுகாப்புனா கொஞ்சம் தைரியமாக வச்சுவாங்க. நீ இருக்கிறவனையே கார்ப்பரேஷனுடைய ஒப்பந்த ஊழியர்களையே தூக்கி நீ எனக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை அங்கே போ அவன்கிட்ட போய் வேலை செய்யினா பயம் வரும்ல. அந்த வேலையை அந்த கவர்மெண்ட்டு செஞ்சிச்சா?
ம்.
செய்யாதனால தான் அந்த பத்து இதுக்கு ஆக்கியிருக்காங்க, எதிர்ப்பு வரலன்னு நினைக்கிறேன். இப்போ நீ அதையும் தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கிறல்ல, முப்பதாயிரரூவா சம்பளம் வாங்குறதுல இருபத்தஞ்சாயிரரூவான்னு என்ன அர்த்தம்?
சார், இருபத்தஞ்சாயிரம் ரூபா கூட இல்லை சார், பதிமூணாயிரம் ரூபா அப் அப்படி அந்த ரேஞ்சில் தான் வரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம் அப்போ நான் கூட கொஞ்சம் சலுகை கொடுத்து பேசிட்டேன் போல.
இல்லை, நேரில் போய் பேசுனதுனால அவங்க சொல்கிற விஷயங்கள் நமக்கு தெரியுது.
ஆ அப்புறம் இவ்வளோ அநியாயம் பண்ணுவீங்க நீங்கள்.
ம்.
மறுநாள் போயிட்டு கியூபாவை காப்போம், ஸ்டாலினை விட யார் கம்யூனிசம் பேச முடியும்னா ஸ்டாலின்னு பேர் வச்சாலும் தாடி வச்சோன்னா கார்ல் மார்க்ஸா, தாடி வச்சோன்னா ஏசுநாதரா?
ம்.
அப்படி தான் இருக்குது சொல்கிறது பார்த்தா.
சார், இல்லை சார், கம்யூனிஸ்டுகள் எங்களில் பாதி தான் கம்யூனிஸ்டுகள். நாங்கள் வந்து கொள்கை உறவு மட்டும், இது தேர்தல் ஒரு உடன்பாடு மட்டும் இல்லை, நாங்கள் வந்து கொள்கை உறவோடு இருக்கோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு சார்.
உங்களில் பாதி கம்யூனிஸ்ட் கட்சிகள் அப்படின்னா நீங்கள் நிற்கிற தொகுதியிலும் பாதி கொடுங்கள்.
ம்.
ம் ஏதோ அப்படி பிச்சு போடுறீங்க
சார். கொள்கையில் சொல்கிறார் சார், தெளிவாக சொன்னார். கொள்கையில் மட்டும்தான், தேர்தல் இல்லை இல்லை.
ஓ, அது உஷாராக சொல்கிறாரா?
ம்.
என்ன கொள்கையில் தேர்தலில் சகோதரன் சொன்னாலும் ஓரளவுக்கு அவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும்ல.
ம்.
பதினஞ்சு தொகுதி, இருபது தொகுதி, இருபத்தோரு தொகுதி நின்றுருக்காங்க திமுக கூட்டணியில்.
ம்.
சிபிஎம் அவங்க பதினஞ்சு தொகுதி வாங்கி நின்றுருக்காங்க. இன்றைக்கி ரெண்டு பேருக்கும் சேர்த்தே பன்னெண்டு தொகுதி. இதுதான் இவர்கள் அவர்களுக்கு கொடுக்குற மரியாதை.
ம்.
கருணாநிதி ஒரு காலத்தில் சொன்னார், நான் கம்யூனிஸ்டுகளை வளராமல் பார்த்து கொண்டேன். ஏன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்கள் நாற்பத்தொம்போதில் திமுக வரும்பொழுது தமிழ்நாட்டில் மொழிவாரி மாகாணம் பிரிக்கிறதுக்கு முன்னாடி பெரிய கட்சிகளாக இருந்தது கம்யூனிஸ்ட் பார்ட்டியும் முஸ்லீம் லீக்கும்.
ம்.
காங்கிரஸுக்கு அப்புறம் திமுக அப்போ தான் வருது.
ம்.
ஐம்பத்தி ரெண்டில் ஒன்றும் இல்லை, ஐம்பத்தி ஏழில் பதினஞ்சு சீட்டு. அப்போ அவர்களுக்கு தெரியுது இங்கே கம்யூனிஸ்டுகளும் வெயிட்டாக இருக்கிறாங்க, அப்போ நம்ம இடதுசாரி கருத்துக்களை தான் தூக்கி நின்று பேசணும், கூடவே பெரிய ஆதிக்க ஜாதி எதிர்த்து பேசணும், இதை ரெண்டு எடுத்து உருட்டினால போதும்னு.
ம்.
இப்படி உருட்டிகிட்டு இருக்கும்போது நீ என்ன அவ்வளோ கஷ்டப்படுற, இதை நான் கொடுக்குறேன் பாருன்னு லால் பகதூர் சாஸ்திரி இந்தி திணிப்பை கொண்டு வந்தார் அந்த புதிய கல்விக் கொள்கையில்.
ம்.
ஆஹா, இது நல்ல உருட்டாகுதுன்னா அது தனியாக உருட்டினாங்க. இந்த மாதிரி உருட்டி உருட்டி வந்து ஆட்சி பிடிச்சாங்க. அப்போ இவர்களுக்கு பெரிய தடையாக இருந்தது கம்யூனிஸ்டுகள், அந்த க கொள்கைகள்லாம். அப்போ அதே கொள்கைகளை எடுத்துக்கிட்டு சினிமாவில் மற்ற இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு திமுக முன்னேறத வேலையை பண்ணுச்சு. அப்போ கம்யூனிஸ்டுகளை எங்கே வைக்கணுமோ அந்த வேலையை பண்ணார்.
ம்.
அவர் வழியில் வந்தவர் தானே இவர். இன்றைக்கி ஸ்டாலினுக்கு கலைஞர் அளவுக்கு ஒரு இது கிடையாது, ஆனால் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
ம்.
அதனால் எல்லாரும் சேர்ந்து தான். இப்போ யார் யார் சீட்டு சொன்னது? அந்த வட இந்திய பிராமணர் திருமாவளவன் என்ன சொல்கிறாரு?
ம்.
பிராமணரை பிராமண பெண்ணை கொண்டு வந்து பிராமணியத்தை புகுத்தியதே எம்ஜிஆர் தான் திராவிட கட்சிகளுக்குள்ளன்னு.
சொன்னார்.
அப்போ உங்களுக்கு அவர் பிரசாந்த் கிஷோர் யார்?
ம்.
அவர் தானே அவங்க பொழப்ப கெடுத்தார். நாலு சீட்டு தான் அங்கே கொடுக்க சொன்னாருங்க, என்ன இவ்வளோ அநியாயம் பண்ணுறீங்கன்னா? சரி சரி போங்க, ஆறு சீட்டு.
ம்.
அந்த ஆறு சீட்டு கொண்டு வந்து நிறுத்தினது யார்? அந்த பீகார் பிராமணர் தானே.
ம்.
என்ன? அதனால் இவங்க பேசுகிறது மேடைக்கு பேசிக்குவாங்க, கீழே வந்தோன்னே அடித்து பிடிச்சி உருளுவாங்க.
சார், கம்யூனிசத்து மேலே அவ்வளோ ஈடுபாடு இருந்ததுனால தான் ஸ்டாலினுக்கு ஸ்டாலின் என்ற பெயரையே கருணாநிதி வச்சார்.
ஸ்டாலினுக்கு ஸ்டாலின்ற பேர் வச்சாங்களா?
ம். அப்படி கருணாநிதி வச்சார்ல சார்.
அதாவது அவர் பேர் ஐயாதுரை, ஐயா அண்டு துரை, அண்ணாதுரையில் துரை, ஐயாதுரை.
ம்.
அந்த தான் சொல்கிறேன்ல, அந்த டைமில் உருட்டின உருட்டுலாம் சாதாரண உருட்டு கிடையாது. தங்களை நான் ஒரு கருப்பு கம்யூனிஸ்ட், நான் மட்டும் தீகா தீகாவில் இல்லாவிட்டால் திமுக இல்லாவிட்டால் நான் கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் சேர்ந்திருப்பேன்னார். கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் சேர்றதுக்கு என்ன தகுதின்னு கூட தெரியாமல் அன்றைக்கி அவர் கலைஞர் உருட்டினார்.
ம்.
அதையும் கம்யூனிஸ்டுகள் ஆகா ஓகா இந்த மாதிரி தலைவர் நம்மளுக்கு கிடைக்காம போயிட்டார் அப்படின்ற அளவுக்கு இது பண்ணியிருந்தாங்க.
ம்.
அதனால் இந்த உருட்டுகளோடு சேர்த்து உருட்டு. ஐம்பத்தி மூணில் ஜோசப் ஸ்டாலின் இறந்து போகிறார்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஐம்பத்தி மூணில் இவர் பிறகுறாரு. இவர் பார்க்குறாரு, சரி எதுக்கு நம்ம கொஞ்சம் நல்லா உருட்டணுமே அதுன்றதுனால ஒரு பேருக்கு இவர் பேரை வச்சார். அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் போங்க, இதில் போங்க, <clears throat> Madurai பக்கம்லாம் ஒரு காலத்தில் ஜோதி பாசுன்ற பேர் பயங்கர ஃபேமஸ்.
ம்.
போஸு பாஸு சுபாஷ் சந்திர போஸுலாம் இருக்கும்.
ம்.
பாதிக்கு மேலே அக்யூஸ்டாக இருக்கும்.
இந்த இப்போல்லாம் பாருங்கள் சினிமா அந்த இதில் கைதாகலாம் அஜித்து, அஜித்குமார், தனுஷ், விஜய்.
ஓகே.
அதாவது உங்கள் பிள்ளைக்கு பேர் தலைவர்கள் பேர் வைக்கிறது, இந்த மாதிரி விருப்பப்பட்டவங்க பேர் வைக்கிறது, இதெல்லாம் அதனால் அவர்கள் அதுவாக மாறிவிட மாட்டார்கள். அவர்களை நீங்கள் சரியாக வளர்த்தீங்கன்னா அவங்க தனியாக அவங்க பேர் வைக்கிற அளவு வளருவாங்க.
அது ஸ்டாலினுக்கும் பொருந்தும்னு சொல்கிறீங்களா?
இவன் பேர் மட்டும் வச்சுட்டு போயிடுறது. ஆ
அது ஸ்டாலினுக்கும் பொருந்தும்னு சொல்கிறீங்களா சார்?
அப்படிலாம் சொல்ல மாட்டேன். அதான் தந்தை கொண்டு வந்து நிறுத்திட்டார் அன்றைக்கி முதலமைச்சர் வரைக்கும்.
ம்.
அதனால் இல்லை, இப்போ ஸ்டாலின்னா வச்சுக்கோங்க, அவர் நம்ம மார்க்சிய கொள்கையிலையா இருக்கார்?
ம்.
அப்பாவே கிடையாது. அதனால் பேர் அந்த பேர் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி அவருக்குன்னா
சார், அது மேலே அன்பு இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து கியூபாவை மீட்போம்னு சொல்லிட்டு முப்பெரும் விழா நடத்துகிறாரு.
என்ன மீட்டுப்பாங்களா? எப்படி படை திரட்டிட்டு போவாங்களா? எப்படி மீட்பாங்களா?
கருத்தியெல்லாம் மீட்பாங்க சார்.
அதான் எப்படி கையெழுத்து போட்டு ஆன்லைனில் வாக்கெடுப்பு நடத்துவாங்களா? இதெல்லாம் உருட்டு. மார்க்சிஸ்ட்டுகளுக்கு வேறு எதுவும் இல்லை. முதல்ல உங்களுக்கு கீழே இருக்கிற சங்கத்தை மீட்கிற வழியை பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி டிஎம்கேக்கு ஜால்ரா அடித்து அடித்து பாதி சங்கம் போயிடுச்சு. சாம்சங்லேயே தொழிலாளர் சங்கத்தை மீட்க முடியல, கியூபா மீட்க போயிட்டாங்க.
ம்.
அதனால் திமுகலேருந்து உங்கள் கட்சி ஆளுங்களை முதல்ல மீட்க பாருங்கள். அந்த கனகராஜின்னு ஒருத்தர் சுற்றின்னு இருக்கார், திமுக ஸ்போக்ஸ் பர்சனாக மாறிட்டார். இன்னொருத்தர் அருணன் சிரிச்சினார் பாரு பாருங்க, திட்டினா கூட சிரிப்பார் அவர், பெரிய எழுத்தாளர் அவர்.
ஆ, அருணா தெரியும் சார். ம்.
அவர் இந்த மாதிரி போய், அதாவது மார்க்சிஸ்ட் பார்ட்டிக்கு ஒரு கொள்கை இருக்கும், இவங்களுக்கு தனி கொள்கை இருக்கும்.
ம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தொழிற்சங்கம் சிஐடியு தான் டாஸ்மார்க்கில் என்ன நடந்ததுன்னு வெளியே கொண்டு வந்தது.
ஓகே.
திருச்செல்வன் சொல்லிட்டு அந்த கட்சி தோழர், பொதுச் செயலாளர், டாஸ்மார்க் சங்க பொதுச் அவர் தான் கொண்டு வந்தார் அந்த விஷயத்தை வெளியே.
ம். ம். ம்.
பத்து ரூபா வாங்குற மேட்டர்லாம்.
ம்.
அவர் என்னாச்சு கேளுங்க, நான் கூப்பிட்டு பேசக்கூடாதுன்னு வச்சுட்டாங்க அவரை. அவர் நம்மளை மாதிரி பத்திரிகையாளர் பேர் சொல்லியிருந்தார், அவங்க கூடயும் பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்காங்க.
ம்.
இதுதான் இவங்க அவருடைய இது. அந்த கனகராஜ் வந்து பேசுகிறாரு, எங்கே நட எங்கே நடக்கவில்லை ஊழல், டாஸ்மார்க் ஊழல்னு அவர் கொந்தளிக்கிறார். ஆக்சுவலாக ஒரு காலத்தில் கம்யூனிஸ்டில் எப்படி இருந்தாங்கன்னா, இப்போ வந்து விசில் ப்ளோவர் அவங்க யாராவது கொண்டு வராங்களா விஷயம், இந்த சமூக வலைதளத்தில் பல விஷயம் தெரியுதுல்ல.
ம்.
ஒரு காலத்தில் இந்த மாதிரிலாம் தெரியாது. கம்யூனிஸ்டுகள் சொன்னால் தான் தெரியும். ஏன்னா எல்லா இதுலேயும் தொழிற்சங்கம் இருக்கும் அவங்களுக்கு. எல்லா இடத்துலையும் அரசு மக்களுக்கு எதிராக ஏதாவது பண்ணால் அவங்க டக்குன்னு அதை சொல்லிடுவாங்க.
ம்.
அப்பழுக்கற்ற தலைவர்கள் அவங்களுக்கு மேட்ரே இது இல்லை, நீ என்னை விலை வாங்கவே முடியாது, மக்கள் பிரச்சனையாக நான் வெளியே கொண்டு வந்துடுவேன்னா அப்படி வெளியே வரும். இப்போல்லாம் அப்படி கிடையாது. டாஸ்மார்க்கில் என்ன நடக்குதுன்னு பேச விடாமல் நீ வாய் மூடிக்கிட்டு, மின்சார வாரியத்தில் நடக்கிற பிரச்சனையை மின்சார வாரிய அந்த இது கோட்டின்னு சங்கம் இருக்குது, மின் ஊழியர் மத்திய அமைப்புன்னு, அந்த தலைவர்கள் பேசக்கூடாது.
ம்.
நீ எங்கேயா யாராவது பேசி பார்த்துருக்கீங்களா? இந்த லடுகு இந்த லகுட பாண்டிகள் தான் பேசின்னு இருக்காங்க உட்காந்துன்னு.
ம்.
நான் கேட்குறேன், தொழிற்சங்க தலைவர் இருக்காங்களா? சவுந்தரராஜன் எங்கே போனார் இப்போ? ஞாபகம் இருக்குது, அவர் போராட்டம் நடத்தினார் கடைசியாக டாஸ்மார்க் இது சாம்சங் போராட்டம் நடத்தினாரா?
புரியுது சார். ம்.
அப்புறம் எங்கே போனார் சவுந்தரராஜன்? எங்கேயாவது இருக்காரா?
சைலண்ட் மோட்ல இருக்காரு சார்.
ஏதாவது சேனலில் கிணலில் பேசுகிறாங்களா? பேசுகிறாரா?
ம்.
இதுதான் நிலமை.
அப்படியே ஆஃப் பண்ணிடுவாங்க. வங்கி எல்லா விஷயத்துலையும் எங்கெங்கே நடக்குதோ இவர்களால் வெளியில் கொண்டு வர முடியும். ஆனால் சமீப இந்த நாலாண்டாக தான் நான் பார்க்குறேன், ஒரு தலைவர்களை கூட பேச விடுறதில்ல. அவர்களை தொழிற்சங்க தலைவர்கள் வெளியே சொல்லக்கூடாது. இப்படி ஒரு கட்சி நடத்திக்கிட்டு நீங்கள் போய் கியூபாவை மீட்க போகிறீங்களா?
ம்.
திமுக இருந்து உங்களை மீட்கிற வழியை பாருங்கள், அதான் முக்கியம்.
சார், முதல்வர் வந்து எழுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருள் கொடுப்பேன்னு சொல்லிட்டு நேற்று தாயுமானவர் திட்டம் அறிமுகம் பண்ணி அவரே கொண்டு போய் கொடுத்துருக்காரு சார். எப்படி பார்க்குறீங்க?
ஒரு முதியவர் மற்றவர்கள் கொண்டு போய் கொடுத்துருக்காரு, அப்படிதானே? எழுபது வயதுக்கு மேற்பட்ட ஒன்றுமில்லாத முதியவர்கள்.
ம்.
நீங்கள் எழுபது அப்போ ரஜினிகாந்த்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாங்க. போயஸ் கார்டனில் போய் தாயுமானவர் திட்டத்தின் கீழே வந்திருக்கோம், அக்கா லதாக்கா கதவு திறங்கா அப்படின்ட்டு. என்னப்பா எழுபது வயதுக்கு மேற்பட்டவங்கள்லாம் தாயுமானவர் திட்டத்துக்கு கீழே இன்றைக்கி தான் தெரிஞ்சுது எங்களுக்கு. விஜயகாந்த் எப்போ சொன்னார், இந்தாக்கா வச்சுக்கான்னு கொடுத்துருந்தாங்களா? அதில் இந்த தனுஷ்கோடி ஆதித்யன்னு ஒருத்தர் இருந்தார், எம்பி.
ம்.
அவர் தமாகலாம் வந்து பெரிய எம்பியாக இருந்தார். அவர் பாவம் ஆக்ஷனில் ஒதுங்கி அதோட இதாகிட்டார். அவர் வீட்டில் போய் இந்த அப்பாவை கொடுத்துக்கிறாப்புல, தம்பி க அவருக்கு என்ன கோபமாக தெரில, நான் ரொம்ப ஆடினல்ல அப்படின்ட்டு இப்போ நான் கொடுக்குறேன் பாரு அப்படின்னு.
ம்.
தாயுமானவர் பேரெல்லாம் பாருங்களேன், உங்களோட ஸ்டாலின். அப்புறம் வழக்கமாக கலைஞர் டெய்லி அறிவாலயத்துக்கு வந்துடுவார். இவங்க அறிவாலயம் பக்கமே போக மாட்டாங்க. அதனால் இப்போ எப்படின்னா, உடன்பிறப்பே வா அப்படின்னு நானும் வர்றேன். அதை வந்து சைலண்ட் மோடு, உடன்பிறப்பே வா நானும் வர்றேன், அதை அழிச்சிடுவாங்க. போயிட்டு எல்லா வட்டச்செயலாளர் கூப்பிட்டுட்டு ரிப்போர்ட் வாங்கிக்கிட்டு பென்னில் ரிப்போர்ட் வாங்கிக்கிறது. என்ன நீ ரொம்ப ஆடுறியாமே? ஐயா அண்ணா இல்லைண்ணா, நான் ஆடலண்ணா. வேறு இது பண்ணுறியாமே, இது பண்ணுறியாமே, சரி பார்த்துக்கோ. இல்லைண்ணா அண்ணா ஒன்றுமே சம்பாதிக்க முடியலண்ணா, ஒரே வேலையாக வாங்கினேன், கம்பெனி மாதிரி ஆயிடுச்சுண்ணா, அது கட்சி டார்கெட் கொடுக்குறாங்கண்ணா, இந்த இந்த விளம்பர கம்பெனி மாதிரி ஆயிடுச்சுண்ணா, டெய்லி படம் போட்டு காமிக்கிறாங்கண்ணா, நான் அதை பண்ணுன்றாங்கண்ணா, ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா, சம்பாதிக்கவே முடியலண்ணா அப்படின்னா, பார்க்கலாம் பார்க்கலாம் போ சொல்கிற வேலையை பாரு அப்படின்னா நொந்து நூலாகி கிடக்குறாங்க.
ம்.
ஒன்றிணைவோம் வா அப்படின்றாங்க. ஓரணியில் தமிழ்நாடு உள்ளே போனால் பெரும்பாடாக இருக்குது. அதனால் கட்சியில் இருக்கிறவங்களாம் கதறிக்கிட்டு இருக்கிறான். இவங்க வெளியில் உட்காந்துட்டு தாயுமானவர், இன்னொரு பக்கம் என்னது கூடி சீக்கிரம் வள்ளலார், திருக்குறளார், இன்னும் என்னென்னவோ வரும் பேர். இவங்க வேலையே இந்த டெம்ப்ளேட் தான்.
சார், ஆனால் இந்த திட்டம் உண்மையிலேயே நல்ல திட்டம் தானே சார்? எல்லாருமே அதை போற்றி பேசியிருக்காங்க சார்.
ஏன் நான் என்ன கேட்குறேன், விஜயகாந்த் சொன்னார், அன்றைக்கெலாம் சிரித்தாங்க.
ம். ம்.
சரி, நீங்கள் ஆட்சிக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது? இன்றைக்கி தான் எல்லாமே தெரியுதா?
நாலு வருஷம்.
எல்லாமே இப்போ தான் தெரியுது.
ம்.
அப்போ மூணு நாலு வருஷமாக என்ன பண்ணியிருந்தீங்க? உங்களுடன் ஸ்டாலின் இன்றைக்கி தான் தெரியுதா? ஏன் அதை ஏற்கனவே இருக்குதுங்க, இ சேவை மையத்துக்கு போனால் எல்லாம் பண்ணலாம்.
ம்.
சரி, இப்போ உங்களுடன் ஸ்டாலின் கொடுத்தீங்க, எவ்வளோ பிரச்சனை ஆகிட்டு பார்த்தீங்களா? என்ன அவர் சொல்லுவார் உங்களுடன் ஸ்டாலின்னு, உங்களோட நான் தானே இருக்கிறேன். இந்த பார் நூறு பேர் நிற்கிறோம், அவ்வளோ பேருக்கு நான் வேலை முடிச்சு கொடுக்கணும், அவங்களோடையும் நான் தான். அவர் சொல்லுவார் ஒன்றா முடிச்சு கொடுன்னு. நாங்கள் அரசு ஊழியர்களாச்சே, நவருமா கையே தெரியாதா அவனுக்கு?
ம்.
ஓ அங்கே இருப்பார் பார் போட்டி கடை அப்படின்னு தான் ஒருத்தர் கேட்டார்ல வக்கீல்கிட்ட.
ம்.
அதுதான் நிலமை. யதார்த்தம் வேறு. இவர்கள் திடீர்னு உருட்டுனா அப்படியே அரசு ஊழியர்கள்லேருந்து எல்லாரும் ஐயோ தலைவரே சொல்லிட்டாருப்பா உங்களோட நான் உடனே முடிச்சு கொடு எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துருவாங்களா? இந்த நடைமுறைன்றது மாத்துறதுன்றது ஒரு அரசு நினச்சா கொஞ்சம் கொஞ்சமாக இதாக பண்ணுறது ப்ராசஸ்.
ம்.
ஆட்சிக்கு வந்தவுடனே இந்த வேலையெல்லாம் ஆரம்பித்து பண்ணியிருந்தால் அதை கண்காணிக்கிறது, அதிகாரி பொருந்து வேலைலாம் பண்ணால் ஓகே. இதை பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஐந்து ஐஏஎஸ் அதிகாரிகள், அதுக்கு பத்து ஐஏஎஸ் அதிகாரிகள், மாவட்டத்தை கண்காணிக்கிறது ஐஏஎஸ் அதிகாரிகள், பேரிடரை கண்காணிக்க ஐஏஎஸ் அதிகாரினா என்ன என்னங்க அப்படின்னு கேட்டால் போட்டுக்கோங்க அவ்வளோதான், போட்டுக்கோ. என்ன எதாவது வேலை நடக்குதா, எதாவது நடந்ததா? ககன்தீப் சிங் பேடி தலைமையில் என்னது பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரணும்னு அவங்க பார்த்தாங்க.
ம்.
எப்போ கொண்டு வருவீங்க, எப்போங்க கொடுப்பீங்க? அடுத்த வருஷம் செப்டம்பர் மாதம் உங்கள் எல்லாருக்கும். அடுத்த வருஷம் செப்டம்பர் மாதமா? அப்போ நீங்கள் ஆட்சியிலே இருக்க மாட்டீங்களே அப்படின்னோடனே, இந்த மாதிரிலாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்கள் உரிமையை நல்லா பேசுகிறீங்க, ஆளுங்கட்சியாக வந்தோன்னா மறந்துட்டீங்க. அதனால் நாங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கோன்னா உங்களை எதிர்கட்சியாகவே வச்சுக்கிட்டா தான் நீங்கள் எங்களை பற்றி யோசிப்பீங்க அப்படின்னோடனே இப்போ வந்து பயந்து போய் நேற்று ஏதோ ஒரு அறிவிப்பு.
ம்.
அதனால் இவர்கள் எல்லாமே சாகிற நேரத்தில் சங்கரா சங்கரான்னு கேட்டிருக்கீங்களா?
ம்.
வருஷம் பூரா அயோக்கியத்தனம் பண்ணுவான், இல்லாத வேலைலாம் பண்ணுவான். சாகிற நேரத்தில் பயம் வரும், ஐயோ கடவுள் இதாச்சு, அங்கே போனால் என்ன ஆகுமோ அதுன்னு. உடனே தெய்வ பக்தியாக இது பண்ணுவான். பார்த்துறீங்களா? ரொம்ப பேர் கடைசி காலத்துலலாம் மாலை போட்டுக்குவான், திடீர் பக்தர் ஆகிடுவான்.
ம்.
அவன் பத்து பேருக்கு சொல்லுவான், அப்படிலாம் இருக்காதடான்னு. நீ எப்படி இருந்தேன்னா அப்படி தாண்டா இருந்தேன், அப்போ நானும் அப்படியே இருக்கிறேன், உன் வயசு வரும்போது நானும் மாறிக்கிறேன் போ அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி தான் இப்போ முடிய போதில்ல, இவ எல்லாம் தெரியும்.
சார், முதியோர்கள், பொதுமக்கள் எல்லாருக்குமே இந்த இந்த திட்டத்துக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க. தேமுதிக தலைவர் பிரேமலதா அவர்கள் கூட எங்களோட கனவு திட்டத்தை, விஜயகாந்த் அவர்களோட கனவு திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க சார்.
அவன் வாழ்த்துலாம் தெரிவிக்கல, எங்கள் திட்டத்தை எடுத்து பண்ணிக்கிற அந்த பெருமைலாம் எங்கள் தலைவர் தான் தேருன்னு வேறு மாதிரி அடிச்சுக்கிறாங்க, அது வேறு விஷயம்.
ம்.
அப்புறம் என்ன சொன்னீங்க? முதியவர்கள்.
பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க சார்.
எந்த முதியவர்கள்? எங்கே எங்கேருந்து?
தமிழ்நாட்டில் இருக்க முதியோர்கள் சார்.
இங்கே ரிப்பன் பில்டிங் எடுத்துகிட்டு போக வேண்டியதானே, இந்த திட்டத்துக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்களான்னு.
ம்.
அதெல்லாம் கிடையாது. என்ன விஷயம்னா இவர்கள் வழக்கம் போல் அதை வச்சுக்குவாங்க. அதுக்கு ஒரு நாலு முதியோர் இருப்பாங்க. ஒரு பாட்டி ஒன்று சிரிச்சது ஞாபகம் இருக்குதா? ஆயிரம் ரூபா கொடுத்தப்போ ஞாபகம் இருக்கா?
ம். ம்.
அப்படி ஒரு சிரிப்பு சிரிக்கும் பார்த்தீங்களா? அதை எடுத்து போட்டு இந்த புலிட்சர் விருதுக்கு அனுப்புகிற அளவுக்கு அந்த ஃபோட்டோவை ரெடி பண்ணி போட்டிருந்தாங்க.
ம்.
அதுக்கு அடுத்த வருஷம் பொங்கல் காசு கொடுத்தாங்க. ஏன் அந்த பாட்டி சிரிச்சது அப்போவே ஜாலி ஆகிடுச்சா, பரவாயில்ல விட்ருன்னு. இந்த பொங்கல் இந்த பொங்கலுக்கு பாருங்கள் ஐயாயிரரூவா எல்லாருக்கும்.
சார், வருஷம் வருஷமா சார் தர முடியும்.
நான் சொல்கிறேன் எழுதி வச்சிங்க, ஐயாயிரரூவா.
ம்.
ஏன் தெரியுமா? ராபின் சர்மான்னு ஒருத்தர் இருக்கார்.
ஸ்ட்ராட்டஜிஸ்ட்.
ம்.
அவர் யாருக்கு ஒர்க் பண்ணார் தெரியுமா? ஷிண்டேக்கு.
ஓகே.
ஷிண்டே ஒரு இது கொண்டு வந்தார், பேட்டி பஹன் அப்படின்னு.
ம்.
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு தீபாவளிக்கு பெண்களுக்கு.
ம்.
அவ்வளோதான், ஷிண்டே அள்ளிட்டு போயிட்டார். உத்தவ் தாக்கரே காண போயிட்டார்.
ம்.
சேம் அதே ராபின் சர்மா இப்போ இங்கே ஒர்க் பண்ணுறாரு. தேர்தல் வருது. தேர்தலுக்கு முன்னாடி பொங்கல் வருது. பொங்கலுக்கு வழக்கமாக ஆயிரரூவா கொடுப்போம், நடுவில் கொடுக்க மாட்டோன்ட்டோம். இந்த வருஷம் எல்லாருக்கும் ஐயாயிரரூவா.
ம்.
எப்படியோ நம்ம வந்தாலும் லாபம், வரலன்னா நான் யார் வீட்டு காசு, அடுத்து வரவர் அனுபவிக்கிட்டோம். அதான் திட்டம்.
ஓகே. அதிமுகவினுடைய தோல்வி மேற்கு மண்டலத்திலிருந்து தொடங்கும் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு சார். மேற்கு மண்டலத்திலிருந்து அதிமுகவினுடைய தோல்வி தொடங்கும் சொல்லியிருக்காரு.
அது ஏன்னா மேற்கு மண்டலத்தில் போனார்ல, அங்கே போனதுக்கு தலைவரா நீ போனதுக்கு என்ன பண்ணுறது தான் பேசுங்க, நீ வந்து இவர் இல்லை, எம்ஜிஆர் கிடையாது, ஜெயலலிதா கிடையாது அப்படின்னா.
ம்.
அவர் எம்ஜிஆர் கிடையாது தான், அவர் ஜெயலலிதா கிடையாது தான். எம்ஜிஆர் ஒரு மாதிரியான கரிஸ்மானா ஜெயலலிதா ஒரு மாதிரியான கரிஸ்மா. இவர் அப்படியே வந்தார், இவர் எப்படியோ வந்தார், நிற்கிறாரு.
ம்.
இன்றைக்கி ஏடிஎம்கேன்ற கட்சி எம்ஜிஆர் காலத்துலேயும் ஜெயலலிதா காலத்துலேயும் இல்லாத விஷயங்களை அனுபவிச்சது. ஒன்று, பாஜக இந்த ஆட்சி நாலு வருஷம் இருக்கணும்னா நாங்கள் சொல்கிறத கேட்கணுன்னு மேலேருந்து ஓபிஎஸ்ஸை உள்ளே இறக்குனாங்க. தலைவர் பொறுப்பு நேரடியாக தலைமை பொறுப்பு ப்ளஸ் துணை முதல்வர் பொறுப்பு.
ம்.
ஓபிஎஸ் என்ன ஆட்டம் ஆடினார் உள்ளக, எவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்தாங்க. இந்த பாஜக பண்ணுறதுக்கெல்லாம் சேர்த்து இவங்க சிலுவை சுமந்தாங்க. அதற்கு பிறகு அண்ணாமலை கொண்டு வந்தாங்க. அண்ணாமலையும் ஓபிஎஸ்ஸை சேர்ந்துக்கின்னு இல்லாத வேலைலாம் பண்ணாங்க. இதை எல்லாத்தையும் மீறி இந்த பத்திரிகைகள் டிஎம்கே ஒரு பக்கம், ஐயோ திடீர்னு பார்த்தா சிவி சண்முகத்துக்கும் எடப்பாடிக்கும் ஒரே தகராறு, கத்தியால் குத்திட்டார்.
ம்.
ஆறு பேர் போய் அடிச்சிட்டாங்க. நாற்பது பேரோட எஸ்பி வேலுமணி வெளியே இப்படிலாம் உருட்டுனாங்களா?
ம்.
இதெல்லாம் மீறி தானே இன்றைக்கி ஏடிஎம்கே நிற்கிது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன்றுமே இல்லை ஏடிஎம்கேன்னு சொன்னதை மீறி தானே இருபத்தோரு பர்சன்ட்டு.
ம்.
அப்போ இவ்வளவும் நீ மீறி ஒருத்தர் நிற்கிறாரு, நீ இப்போ ஓபிஎஸ் அந்த இடத்துல வச்சு பாருங்கள், கொண்டு போய் எப்போ அடக்க வச்சுட்ருப்பார். ஆனால் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்னா என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் நான். அப்போது இப்போது என்ன சொல்கிறாங்க, பாஜக கபலீகரம் செய்து விட்டது. ஒன்று, பாஜக கபலீகரம் செய்துன்னா பாஜகவுக்கு இன்றைக்கி ஒரு தேவை இருக்குது தான் வந்திருக்காங்க.
ம்.
நாளைக்கு செ தமிழ்நாட்டில் பார்ட்னரே கிடையாது. அண்ணாமலை நம்பி பதினோரு பர்சன்ட் வேணால் வரும். சட்டமன்ற தேர்தலாக சுத்தமாக வராது. அது பதினோரு பர்சன்ட்டு ஒரு உளவியல் ரீதியாக ஏடிஎம்கே டிஎம்கே அவங்க எல்லாம் மீடியாவில் எல்லாம் உருவாக்கி பிஜேபி தான் செகண்டு, அண்ணாமலை தான் அப்படி இப்படின்னு உருவாக்குனது.
ம்.
பார்லிமெண்ட் எலெக்ஷன் பல காரணம் பதினோரு பர்சன்ட்டு.
ம்.
இப்போ பிஜேபி தனியாக நின்னா நாலு பர்சன்ட் வந்தாலும் பெரிய விஷயம். அப்போது இது பிஜேபிக்கும் தெரியும். இன்னொன்று, ஏடிஎம்கேவும் பிஜேபியும் சேர்ந்து இந்த வாக்குகளை கூட்டி பார்த்தீங்கன்னா பதிமூணு தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க. தேவையில்லாமல் இந்த அண்ணாமலை பேச்சு கேட்டு போச்சுடா, இன்றைக்கி இருந்திருந்தால் நிதிஷ்குமாரை கூட கண்டுக்காமல் இருக்கலான்ற அளவுக்கு அவங்களுக்கு காண்டாயிருக்கும்.
ம். ஓகே.
அப்போ இவர் தவெக கூட போகிறதுக்கு ரெடியாக இருக்கார், விட்டா சிக்கல்னு டப்புன்னு இழுத்து பிடிச்சாங்க. அவருக்கு என்ன பிரச்சனை? தாவேக்காவை பார்த்து பார்த்து வேலைக்கு ஆகலை, வர்ற மாதிரி தெரியல, இளவு காற்று கிளி மாதிரி எதுக்கு எதாவது வாங்க ஆச்சுன்னா அதை விட்டுருங்க.
ம். சார், ஆனால் அவங்க இப்போவும் தயாராக தானே சார் இருக்காங்க.
அப்போ என்ன பண்ணுறாரு, சரி வர்றான் அவனை கூப்பிட்றான் பிடிச்சிக்கலாம். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்தா அதே முப்பத்தொம்போது இருக்குது.
ம்.
Twenty four election, parliament election முப்பத்தொம்போதுனா ச பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபது சில்லற, பா சட்டசபையில் இருபது முப்பத்தொம்போது சில்லற.
ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தொம்போதுனா ரெண்டு பேரும் சேர்ந்தா அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
ம்.
கூடுதலாக விஜய் வேறு காலை பிடிச்சி வருவார். இப்போது இந்த மாதிரி வாய்ப்பு கிடையாது எதுக்கு எடப்பாடியும் சேர்றார். ரெண்டு தேவைகள் ஒன்று சேருது. ஆனால் சேர்ந்தாலும் அவர்கள் பெரிதாக நினைக்கிற அண்ணாமலையை முதல் கட்டமாக நீக்குங்க, மாநில தலைவர் நீக்குங்கன்னா நீக்கினாரா இல்லையா?
ம்.
அப்போ யார் யாரை கபலீகரம் பண்ணுறா? என்ன பிரச்சாரம்னா வேஸ்ட்டு, தவழ்ந்து போகிற, ஊர்ந்து போகிற, இதையே நாலு வருஷம் சொல்கிறது. எப்போவுமே நல்லா ஒரு விஷயம் பாருங்கள், சப்ஜெக்ட் பேசுகிறவங்க சப்ஜெக்ட் பேசுவாங்க.
ம்.
சப்ஜெக்ட் தெரியாதவன், மற்ற விஷயம் இல்லாதவன் என்ன பண்ணுவான்னா தனிப்பட்ட தாக்குதலை அடிப்பான்.
ம்.
நீ உருவம் இப்படி இருக்க, நீ அது இருக்க, இது இருக்க. ஏன்னா அவனால் சப்ஜெக்ட் பேச முடியாது. இப்போ இங்கே அதுதான் நடக்குது. அது உதயநிதி எடுத்துக்கங்க, ஸ்டாலின் எடுத்துக்கங்க, அவங்க எல்லாம் பேசுறதெல்லாம் இந்த மாதிரி தான் பேசுவாங்க.
ம்.
அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, ஏன்பா நான் தவழ்ந்துனேன், ஊர்ந்து போனேன், ஏதோ பண்ணேன், வந்து நின்ட்டேனா இல்லையா? ஆட்சியில் த தப்பு இருக்குது, இந்த இதெல்லாம் இருக்குதுன்னு நீ சொல்லு, நான் பதில் சொல்கிறேன்றாரு. அடுத்த நாள் என்ன பண்ணுறாங்க, சார் சுந்தரா ட்ராவல்ஸில் போனார் சார் சொல்கிறாங்களா இல்லையா?
ம்.
அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, எப்பா நான் விவசாய மகன்பா, அதான் உங்கள் அப்பா கோடீஸ்வரன், நீ ஃப்ளைட்டில் வருவேன்.
ஓகே.
அப்போ அந்த கவுண்டர் அட்டாக்கு அட்டாக்கு கவுண்டர் அட்டாக்குன்னு வரும்பொழுது அடுத்த கட்டம் இவர் என்ன பேசுகிறாரு, அதே திருப்பூரில் போய் உட்காந்துன்னு இங்கே இருந்தால் அவங்க தோல்வி ஆரம்பம். நான் கேட்குறேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒன்றும் இல்லாமல் போனாங்க,
ம்.
ஒரு தொகுதி தானே ஜெயித்தாங்க, முப்பத்தெட்டு தொகுதி இவங்க ஜெயித்தாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவங்க ஒரு தொகுதி தான் கொங்கு மண்டலத்தில் ஜெயித்தாங்க, சேலம் வடக்கு மட்டும்தான்.
ம்.
சென்டம் அவங்க அடித்தாங்க, யார்?
அதிமுக.
ஏடிஎம்கே.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஜேபி ஏடிஎம்கே கூட்டினீங்கன்னா பல இதில் தருமபுரியிலேருந்து கோவையிலேருந்து பல தொகுதிகள் இவங்க ஜெயிக்கிறாங்க.
ம்.
சட்டமன்றன்றது வேறு, அதான் இருபத்தொன்னில் நிரூபணமாச்சு. இப்போ இருபத்தி ஆறு சட்டமன்றம் வந்தால் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா, அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா?
ம்.
சரி, இவர் இங்கே ஆரம்பிக்கிறார் மேட்டுப்பாளையத்தில், ரெண்டாவது நாள் வடக்கு மண்டலம் போயிடுறாரு, குன்னம், கள்ளக்குறிச்சி அது இதுன்னு போகிறாரு.
ம்.
டெல்டாவுக்கு வராரு, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், பாபநாசம். எப்படி இருக்குது கூட்டம்? அப்போ நீங்கள் சொல்கிறீங்க உங்களுடைய வீழ்ச்சி இங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு. நான் உன் ஏரியாவுக்கே வந்திருக்கேன்பா சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறாரு. பாபநாசம் தான் நிற்கிறேன், நேரு என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறாரு.
ம்.
நான் அன்பில்கிட்ட சண்டை போட்டுனுக்கிறேன், நீ உன் வேலையை பாருங்கன்றது தான் கதை.
ம்.
அப்போது அங்கே வர்ற கூட்டம்லாம் என்ன? உங்கள் வடக்கு மண்டலத்தில் உங்களுடைய டெ டெல்டாவில் கூட்டம் கூடுதா இல்லையா?
ஓகே.
அதனால் இந்த கூட்டங்கள் வந்து அவர்கள் ஏற்பாடு பண்ணி கூட்டலாம், எல்லாம் பண்ணலாம். நான் என்ன தான் ஏற்பாடு பண்ணி கூட்டினாலும் அந்த கூட்டத்தில் ஒரு எழுச்சி மற்ற விஷயங்கள்னால் கூடுதலாக இந்த கோபம் வந்து மக்கள் அங்கே திரள வைக்குதுன்றது தான் மேட்ரு.
ஓகே.
இது இவருடைய ரோட் ஷோலேயும் மற்ற இதுலேயும் எதிரொலிக்க மாட்டேங்குது.
ம்.
அதனால் இவங்க பேசுகிறது எல்லாமே இந்த மாதிரி தான். அதாவது தனிப்பட்ட தாக்குதல், நீ அவ்வளோதான், நீ எம்ஜிஆர் இல்லை, நீ ஜெயலலிதா இல்லை. ஆமாம் இல்லை தான், அவர் தான் சொல்கிறார், நான் தான் இல்லை தான், நான் வந்து சாதாரண ஆள் தானேப்பா, நான் வந்து வந்திருக்கேன் ஏடிஎம்கேல, உங்கள் கட்சியில் சொல்ல முடியுமா?
எனக்கு பிறகு துரைமுருகன் தான் அதிமுக திமுகவுடைய பொதுச் இது தலைவர் சொல்ல முடியுமா?
ம்.
ஒரு ஜோக் தெரியுமா? திமுகவில் தலைவர் போஸ்ட்டுன்றது வெயிட்டு கிடையாது.
பொதுச் செயலாளர்.
எல்லா கட்சியிலும் பொதுச் செயலாளர் பைலா பாத்திரம் பார்த்தா பொதுச் செயலாளர் தான் வெயிட்டு.
ம்.
ஆனால் திமுகவில் மட்டும் எப்படி தலைவர் வெயிட்டு? ஏன்னா தலைவர் பதவியே பெரியாருக்கு வச்சுருந்தார். கருணாநிதி அண்ணா தான் பொது பொதுச் செயலாளர் இருந்தார்.
ம்.
அப்புறம் நெடுஞ்செழியன், நெடுஞ்செழியனுக்கு பிறகு இவர் நம்ம பேராசிரியர்.
ம்.
ஆனால் அந்த நெடுஞ்செழியன் இருக்கும் பொழுதே அண்ணா இறந்த பொழுது இவர் முதலமைச்சர் ஆனோன்னா அந்த சண்டையில் நீங்கள் எல்லாம் பொதுச் செயலாளர் இருங்க, நான் வந்து இந்த ஒன்றுக்கும் உதவாத தலைவர் பதவி வச்சுக்கிறேன், முதலமைச்சராக இருந்துக்கிறேன்னாரு.
ஓகே. ம்.
தலைவர் பதவிக்கு வந்த பிறகு பார்த்தா இவர்கள் ஆதிக்கம் தானே, இவர்கள் ஃபேமிலி ஆதிக்கம், இவருடைய கலைஞர் தானே எல்லாமே.
ம்.
அப்படி வந்தோன்னா அந்த தலைவர் பதவி வெயிட் ஆகிடுச்சு. பொதுச் செயலாளர் பதவி பேராசிரியர் வந்தோன்னா இன்னும் ரெண்டு நம்பர் டூ ஆகிடுச்சு. வேறு எதுவும் இல்லை.
ம்.
வெள்ளை காக்கா பறக்குது பாரு, ஐயோ ரெண்டு காக்கா பறக்குதுங்க, நீங்கள் சொன்ன அப்புறம் தான் எனக்கே தெரியுது அப்படின்ற லெவல் தான் போயிடுச்சு.
<laughs>
அதனால் பொதுச் செயலாளர் பதவி நீக்கிறது, சேர்க்கறது, அறிவிப்பு வெளியிடுறதுன்னு முடிஞ்சு போச்சு. இதுதான் இன்றைக்கி நிலமை.